ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு பர்ச்சேஸுக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்க்கும்போது ஒரு ரேக்கில் மட்டும் இந்த மாதிரி தண்ணி பாட்டில்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்த்தா இது இமயமலையிலிருந்து நேரடியாக வரக்கூடிய தண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேட்டை பார்த்தா 300 ml 90 ரூபானாங்க. சரி ஓகே, ஒரு 300 ml தண்ணியை நம்ம வாங்குவோம், வீட்டுக்கு போய் ஒய்ஃப் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். கார்த்தி, இந்தா வேலை செஞ்சுட்டு இருக்கிற, இந்தா புடி தண்ணி, தண்ணி குடி. உனக்காக நான் வந்து இமயமலைக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இல்ல, எனக்கு புரியல.
என்னது இது?
குடிக்கிற தண்ணி தான்.
தண்ணி எதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
இமயமலையில் உள்ள தண்ணி கார்த்தி.
என் மயிலு, என்னது இது? இதெல்லாம் சும்மா போட்டிருக்கிறாங்க இமயமலையில இருந்து வர்றதுன்னு.
இந்த தண்ணி விலை எவ்வளோ தெரியுமா?
இனிமேல் 90 ரூபா போட்டிருக்கு. ஏன் மயிலு, என்னாச்சு உங்களுக்கு? பைத்தியம் கீத்தியம் புடிச்சிருச்சா?
ஒரே நிமிஷம், நீ ஒன்று பண்ணு, இந்த தண்ணியை ஓப்பன் பண்ணி இப்போ குடி.
என்னடா பித்தலாட்டம் அது?
இத ஃபர்ஸ்ட் குடுத்துட்டு காசை வாங்கிட்டு வாங்க.
ஏய் ஓப்பன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய்,
இதெல்லாம் சும்மா இமயமலையில இருந்து எவனா தண்ணி குடிச்சிட்டு வந்து கொடுப்பானா?
ஆமா, அதுக்கு தான் இவ்வளோ காசு.
ஐயோ, அப்படின்னு எவனா லூஸ் தனமா சொன்னா அதை வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
நீ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற.
தண்ணியை ஓப்பன் பண்ணு.
நான் எல்லாம் ஓபன் பண்ண மாட்டேன். இதை கொண்டு போய் நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வாங்க. 90 ரூபாய்க்கு இங்க பாரு 300 ml. என்ன மயிலாச்சு உங்களுக்கு?
300 ml 90 ரூபா தான். இன்னும் ஒன்று இருந்துச்சு 150 ரூபாய்க்கு. சரி அப்போ இதை குடிச்சு பார்ப்போம். குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருந்துன்னா அதை நம்ம ரெகுலராக வாங்கிக்கலான்னு பார்த்தேன். இமயமலை தண்ணி.
அம்பானி கூட இந்த தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
அப்படியா? சரி, நம்ம குடிச்சு பார்ப்போம் கார்த்தி. இது வந்து அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம நல்லா இருக்கா இல்லையாங்கிறத யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது.
நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டி சரி, இது நமக்கு தேவையில்லாதது.
முதல்ல நான் சொல்றதை கேளு. ஓப்பன்.
நான்லாம் ஓபன் பண்ண மாட்டேன். எனக்கெல்லாம் இப்படி எல்லாம் ஓபன் பண்ணா மனசு வராது.
கார்த்தி, இப்போ நான் வந்து வாங்கிட்டு வந்த தண்ணியை எங்க கையில வச்சிருக்கேன். நீ நம்ம குடிக்கிற ரெகுலரா குடிக்கிற தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்துட்டியா? சரி, இதை ஓப்பன் பண்ணு.
நான்லாம் ஓபன் பண்ண மாட்டேன். இந்த பாவம் எனக்கு வேண்டாப்பா.
பாவமா
வலிக்குது.
ஏய், இது வந்து சித்தர்கள் எல்லாம் குடிக்கிற தண்ணி.
இப்ப என்ன நீங்க சன்னியாசம் போறீங்களா அதை குடிச்சிட்டு?
அதனாலதான் அவங்க வந்து 100 ஆண்டு காலங்கள்லாம் வாழ்றாங்களாமா.
அத்தை, இப்ப நீங்க இதை குடிச்சிட்டு சன்னியாசம் போறீங்களான்னு?
100 வருஷம் வாழ்றதுக்கு.
பாடும் பாடி தொலையும்.
என்ன கேஸ்ல வருது?
மயிலு, நான் தான் சொன்னேன்ல, இது ஏதோ சோடான்னு நினைக்கிறேன். தண்ணி கிடையாது. தண்ணியா இருந்தா இங்க கேஸ் வருமா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கேஸ் வருது.
சோடா வாங்கிட்டு வந்து நீங்க தண்ணி தண்ணிங்கிறீங்க. ஐயோ பாத்தீங்களா?
இங்க பாரு, நேச்சுரல் மினரல் வாட்டர்.
ஏன் திமுங்களா எப்படி?
ஐயோ சோடாவா?
90 ரூபா வெட்டி.
குடிக்கலாமா?
2 அரை லிட்டர் பால் வாங்கியிருக்கலாம், 2 நாளைக்கு மாவு வாங்கியிருக்கலாம்.
தண்ணி ஸ்மெல் வராதுல்ல?
இதுல ஊத்துங்க. இது சோடா. அது ஹிமாலயன் வாட்டர்னு ஓட்டுறேன்னு ஏமாந்து வாங்கிட்டு வந்துருக்கீங்க சோடாவை.
என்ன கேஸ் வருது தண்ணியில?
அது சும்மா ஹிமாலயன் வாட்டர்னு ஓட்டிருக்கான், பியூரிட்டி ஆஃப் ஹிமாலயாஸ்னு. நீங்க தண்ணி நினைச்சு வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன உப்பு கறிக்கு நம்ம போர் தண்ணி கூட நல்லா வரும் பைப்ல. போய் இந்த பைப்ல குடிச்சு குடிச்சு பாருங்க, நம்மளுக்கு போர் தண்ணி கூட நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
இந்த தண்ணி எடு.
இப்படி வாங்கி ஏமாந்துட்டு வந்திருக்கிறீங்க. இது கோயம்புத்தூர் போய் பைப்ல புடிச்சு கொடுத்தீங்கன்னா சிறுவாணி தண்ணி அவ்வளவு அருமையா இருக்கும்.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நண்பர்களே,
எங்க வீட்டுக்காரர் ஏமாந்துட்டு வந்திருக்காரு பாருங்க நண்பர்களே. 300 ml 90 ரூபாய்னு ஹிமாலயன் வாட்டர் ஹிமாலயால இருந்து எடுத்துட்டு வந்திருக்கிறானுங்களா. எவனோ ஏமாத்தி கொடுத்துட்டான், இவங்க வாங்கிட்டேன். இதுதான் இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் அனுப்பாதீங்க, தயவு செஞ்சு இந்த ஹஸ்பண்ட்ஸை சூப்பர் மார்க்கெட்லாம் அனுப்பாதீங்க. அங்க பாக்குறதெல்லாம் நல்லா தான் தோணும். மாவு வாங்கிட்டு வர சொன்னா பாலு மாவும் அதோட சேர்த்து 90 ரூபாய் வீணாக்கிட்டு வந்திருக்கிறாங்க பாருங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதாவது நான் வந்து உண்மையிலே என்ன நினைச்சேன்னா, இது பியூரிட்டி ஆஃப் ஹிமாலயாஸ்ன்னு பார்த்தேன்னா
உடனே மயங்கிட்டீங்க, ஹிமாலயால இருந்து தண்ணி புடிச்சிட்டு வந்திருக்கிறானுங்களாக்குன்னு.
பேர் வேற வந்து என்ன போட்டிருக்காங்க பாருங்க, ரிதம்.
ரிதம்.
ஆனா இது சோடா மாதிரி இருக்குது. சோடா நம்ம குடிப்போம் இல்ல, நார்மல் சோடா, அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்குது. கேஸ் எல்லாம் இருக்குது.
கேஸ் இப்ப வராதுன்னு நினைக்கிறேன், பாருங்க வரல.
கேஸ் வருது. கேஸ்
சோடா தான். எங்க ஃபர்ஸ்ட் எங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிரும். கர்நாடகால
ஹிமாலயால இருந்து கர்நாடகா
டைரக்ட் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கானுங்களாக்கும் கர்நாடகாவுக்கு. என் பிள்ளை கூட சிரிக்கிறா நீங்க பண்ணி வச்சிருக்கிற காமெடியை பார்த்து.
நண்பர்களே, இது கொஞ்சம் ஏமாந்த மாதிரி தான் தெரியுது.
5 hours later.
ஆக்சுவலி என்ன தெரியுமா, இது சோடா மாதிரி இருக்குதா நல்லா இருக்குதா அப்படிங்கிறத தாண்டி அவ சொல்லிட்டு போனதே தவறான தகவல். எப்படின்னா, இது வந்து உண்மையிலேயே வந்து மேனுஃபேக்சர் பண்றது வந்து ஹிமாச்சல்ல தான்.
ஐயோ ஐயோ,
ஹிமாச்சல் பிரதேசத்துல தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. பட் மார்க்கெட்டிங் பண்றது வந்து பெங்களூர். இதுதான். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், இதுல வந்து கால்சியம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய இருக்கு. காஸ்ட்லி, ஆனா ட்ரை பண்ணலாம். உடனே நீங்க இப்ப இதுல கழுவி கழுவி ஊத்துவீங்க, என்னடா 300 ml தண்ணி வந்து 90 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறதுக்கு சொல்றேன்.
ரைட் விடு. இந்த கிளி.
அதாவது நம்ம வந்து ஒரு ட்ரையல் பண்றோம். அதாவது 90 ரூபாய்க்கு எதுக்கு இதை விற்கிறாங்க, ஒரு 300 ml தண்ணியை வந்து 90 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, அதை குடிக்கலாமா வேண்டாமா, எதனால இது அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக ஒரு என்ன சொல்றது, ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இது. ஆனா இது நல்லதா கெட்டதான்னு கேட்டா நல்லதா தான் இருக்கு. ஆனா நீங்க வாங்கி குடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இது 90 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையாங்கிறத வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆனா இனி திரும்ப நான் வாங்கி குடிப்பேன்னு நினைக்கிறீங்களா? No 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 no. வீட்டில் தண்ணி இருக்குது, காய்ச்சி ஆற வச்சு நான் குடிப்பேன். நீங்க குடிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். 90 ரூபாய்க்கு வாங்கியாச்சு, பணக்காரங்க குடிக்கலாம், பணக்காரங்க குடிக்கலாம். பட் இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, தப்பா கமெண்ட் பண்ணி கழுவி ஊற்றிடாதீங்க. 90 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையாங்கிறது மட்டும்தான், ஒர்த்து தான். ஏன்னா இதுல கால்சியம் எல்லாம் நிறைய இருக்கு. தண்ணி வந்து டேஸ்ட் கம்மி தாங்க. நம்ம குடிக்கிறோம் இல்லை, வீட்டில் குடிக்கிற தண்ணி மாதிரி இல்லை, டேஸ்ட் கம்மி தான். இதுல கால்சியம் மெக்னீசியம் எல்லாம் அதிகமா இருக்கிறனால தான் ஒரு மாதிரி கேஸ் மாதிரி இந்த சோடா குடிக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்ல வருதுன்னு நான் நினைக்கிறேன். எக்ஸாக்டா தெரியல, பட் இதுல ஏதாவது மாற்று கருத்துனா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. டேஸ்ட் கம்மி தான், ஒரு மாதிரி சோடா குடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி அந்த கேஸ் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா கால்சியம் மெக்னீசியம் எல்லாம் அதிகமா இருக்கிறனால ஒருவேளை அந்த டேஸ்ட்ல வரலாம்.
நமக்கெல்லாம் வீட்டுல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை குடுத்துருக்காங்களே.
அதேதான்.
பட் ஃபைனலி இந்த 90 ரூபாய்க்கு வாங்கின 300 ml குடி தண்ணீர் ஏழைகளுக்கு உகந்தது அல்ல, பணக்காரங்களுக்கு மட்டுமே உகந்தது. நன்றி, வணக்கம்.
வலிக்குது, அழுதுருவேன். இப்படி.